எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ Kerala வில் வந்து ஒரு நியூ ஹோம் வந்து கட்டுறாங்கன்னா கான்ட்ராக்ட் போடும்போது இந்த அந்த மேலே அந்த roof இருக்கு இல்லையா, ஸோ அந்த roof அந்த தளம் வந்து பார்த்திங்கன்னா பாட் பானைகள் இருக்கு இல்லையா, அதை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த ரூஃபை வந்து ஃபிட் பண்ணுவாங்க. இது உண்மையாக நடந்ததுங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏசியே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக கூலிங் பர்பஸ் இறங்கும். ஸோ பாட் பானை அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பானையில் தான் வாட்ரு வந்து ஃபில் பண்ணி குடிப்பாங்க. ஸோ நல்லா கூலிங் பர்பஸ்க்காக அந்த பானை பாட்டில் வச்சு வந்து குடிப்பாங்க தண்ணி இல்லைங்களா. ஸோ அதே பானையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த roof Kerala வில் வந்து ஒரு roof கட்டும்போது இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பானை அங்கங்கே ஃபிட் பண்ணிவிட்டு அந்த பானைக்கு மேலே பூசுவாங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இல்லைங்களா. அதை வந்து பார்த்திங்கன்னா கீழே அடியில் வந்து அந்த பானையை வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு துளை போட்டு அப்படியே அங்கே வந்து ஏ அப்படியே ஏசி அப்படியே ஏசி வந்து எப்படி போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே ஒரு ஃபீல் கொடுக்கும். இது ஒரு சூப்பர் ஐடியா இல்லைங்களா. ஸோ நிறைய பேருக்கு இது share பண்ணுங்கள். ஸோ நம்ம நம்ம வந்து வீடு கட்டும்போது இந்த பானையில் கட்டினா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.